தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay மதுரை வந்து சேர்ந்தார். ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பிற்காக அவர் மதுரையிலிருந்து கொடைக்கானல் செல்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். சாலை மார்க்கமாக வாகனத்தில் கொடைக்கானல் செல்லவிருக்கிறார் vijay. எனவே ரசிகர்கள் தன்னை பின்தொடர வேண்டாம், தன் வேலையை பார்க்க போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருசக்கர வாகனங்களில் சாகசம் செய்தபடி தவெகவினர் வருவது மனதிற்கு பதற்றமாக இருப்பதாக ஏற்கனவே vijay குறிப்பிட்டிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிகழ்ச்சிக்காக மற்றொரு முறை நான் மதுரைக்கு வருவேன், அப்போது உங்களை சந்திக்கிறேன் என்றும் அவர் பேசியிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay மதுரை வந்திருக்கிறார். அங்கிருந்து எப்போது அவர் கொடைக்கானல் புறப்படுகிறார்? ரசிகர்களுக்கு ஏதேனும் தகவல் சொல்லியிருக்காரா?
மதுரை விமானம் மூலம் வந்திருக்கிறார். இங்கே அவரை வரவேற்கிறதற்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் தற்போது மதுரையினுடைய விமான நிலையம் முழுவதுமாக தற்போது காத்திருக்கிறார்கள். வழி நெடுக இந்த ரசிகர்கள் இன்று காலையே ஏற்கனவே வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த தகவலை தொடர்ந்து இன்று காலையிலிருந்து அதிகமான ரசிகர்களை இங்கு வருவதை நாம் பார்க்க முடிந்திருந்தது. ஆனால் தனி விமானம் மூலம் தற்போது வந்து இறங்கி தன்னுடைய வாகனத்தின் மூலம் அவர் தாண்டிக்குடி கிளம்பி இருக்கிறார். மதுரை விமான நிலையம் செல்லக்கூடிய இந்த சாலை முழுவதும் ஆயிரக்கணக்கான அவருடைய தொண்டர்கள் காத்திருந்து மேலதாளங்களை அடித்துக் கொண்டு தயாராக அவரை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார்கள். இங்கிருந்து அங்கு செல்லக்கூடிய தவெக தலைவர் vijay அங்கு ஒரு இரண்டு நாட்கள் இந்த படப்பிடிப்பில் கலந்து கொண்டு விட்டு பின்பு மீண்டும் மதுரை வந்து செல்வதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பின்பாக மதுரைக்கு வரக்கூடிய vijay வரவேற்பதற்காக பலர் இங்கு காத்திருப்பதால் மதுரை விமான நிலையம் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது.
செல்வகுமார், தொடர்ச்சியாக என்ன திட்டம்? ஏற்கனவே காவல்துறை தரப்புல பேரணி எதுவும் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விமான நிலையத்துல தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப என்ன சூழலுங்க? அவர் வாகனத்துல புறப்பட்டுட்டாரா?
அதாவது வந்து ஏற்கனவே இந்த அதாவது விமான நிலையத்திலே வெளியே செல்லக்கூடிய இந்த சாலையில் ரோட் ஷோ நடத்துவதற்காக தெரிவிக்கப்பட்டதாக அந்த இருக்கிற தொண்டர்கள் தெரிவித்திருந்தார்கள். அப்படியே அதுக்கான எந்த அறிவிப்பையோ அனுமதியோ தவெக தரப்பினுடைய நிர்வாகிகள் தரப்பில் யாருமே கேட்டு பெறவில்லை. இது அவர் அந்த விமான நிலையத்திலிருந்து அந்த முக்கிய சாலை செல்லக்கூடிய அந்த நான்கு வழிச்சாலைக்கு செல்லக்கூடிய அந்த அந்த பகுதிக்கு இடைப்பட்ட தூரம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர் அவருடைய வாகனத்தில் செல்கின்ற போது இரண்டு புறமும் நின்று ரசிகர்கள் அவரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் தான் செய்திருந்தார்கள். அதே போன்றுதான் தற்போது அந்த ரசிகர்கள் அவர் அந்த வாகனத்தில் இருந்து கையசைத்தவாறு அவர் செல்வார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு இதே போன்று அந்த கட்சியினுடைய நிகழ்வுக்கு வந்த பொழுது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அங்கு திரண்டு அவரை வரவேற்று வரவேற்றது போன்று இங்கும் வரவேற்க வேண்டும் என கூறி அவர்கள் ஏற்கனவே பல தொண்டர்கள் இங்கு கூடியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே காவல்துறையும் இவர்களை தொடர்ந்து ஒழுங்குபடுத்தி அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். விமான நிலையத்தை பொறுத்தவரை இங்கு செல்லக்கூடிய பயணிகள் கிட்டத்தட்ட ஒரு கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஏனென்றால் இங்கு வரக்கூடிய வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு முழுவதுமாக விஜயனுடைய தொண்டர்கள் பலர் இந்த பகுதி முழுவதுமாக நிற்பதை பார்க்க முடிகிறது. ஆகவே தான் முழுமையான ஒரு போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது அவர் வாகனத்தை எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
அவர் ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக மதுரை வருவதாகவும் கொடைக்கானல் வருவதாகவும் அறிவிக்கல. ஆனாலும் காலை முதலே அங்க தொண்டர்கள் குவிந்த வண்ணம் இருந்தாங்க. காவல்துறை தரப்புல கட்டுப்பாடும் அங்க நிகழ்ந்திருக்கிறது. இப்போ என்ன விதமான கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு?
இந்த நிகழ்வு என்பது முக்கியமான ஒரு திரைப்படத்தினுடைய நிகழ்வு தான். எனவே யாரும் இங்கு பெருமளவில் வர வேண்டாம் என்பதுதான் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தான் அவர் இன்று வரு வரக்கூடிய நிகழ்வு கூட அதிக அளவுக்கு முதல் வெளியே யாருக்கும் தெரிவிக்கப்படவில்லை. இன்று நேற்று பிற்பகலுக்கு பிறகாதான் பிறகுதான் அவர் இது மதுரை வழியாக தாண்டிக்குடி செல்வதாக தகவல் வெளியான உடனேயே அவரை வரவேற்பதற்காக தொண்டர்கள் பல பகுதிகளில் இருந்து இங்கு வருவதற்கு தயாரானார்கள். அந்த அடிப்படையில் தான் பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த விமான நிலையத்தினுடைய சாலை முழுவதுமாக தற்போது காத்து நிற்கிறார்கள். இங்கிருந்து அவர் செல்லக்கூடிய நிகழ்வு, ஆனால் இது முறை முறையான ஒரு இந்த நிகழ்வு இல்லை என்பதால், அதாவது வந்து கட்சியினுடைய நிகழ்வு இல்லை என்பதால் கட்சி நிர்வாகிகள் பெருமளவில் வர வேண்டாம் என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதே மீறி திரைப்படம் சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட பலர் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். விஜயை வரவேற்பதற்காக தற்போது நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் வந்திருக்கிறார்கள். பல இடங்களில்.
ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் செல்வதற்காக சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையத்திற்கு தனி விமானம் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay வந்தடைந்திருக்கிறார். அவர் வரும் செய்தி அறிந்து காலை முதலே தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களும் ரசிகர்களும் குவிந்திருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.